Hello friends, welcome to POOJA'S SAMAYAL. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான், ஸ்மைலி ஸ்நாக்ஸ். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். இதை வந்து காய் துருவலில் வச்சு நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கணும். இந்த மாதிரி வெந்த உருளைக்கிழங்கை நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறோம். இப்போ நம்ம மாற்றிட்டோம். இதுக்கு கூட வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து சேர்த்துருக்கோம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு கூட இன்னும் ஒரு 3 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, காரத்துக்கு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து இதை நல்லா நம்ம விரசி எடுத்துக்க போகிறோம். விரசும்போது தண்ணி எதுவுமே சேர்த்துக்க வேண்டாம். உருளைக்கிழங்குல உள்ள தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். அதுலேயே உங்களுக்கு உருளைக்கிழங்கு இந்த இதெல்லாம் போட்ட பிறகும் நமக்கு வந்து மாவு விரசி வர திரண்டு வரலன்னா கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மாவை இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து மாவு வந்து தயாராக இருக்குது. இதில் இப்போ நம்ம சப்பாத்தி தேய்ப்போம்ல, அந்த கல்லில் வந்து கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் மாவு எடுத்து இதை வந்து நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி இப்போ நம்ம இதை தேய்ச்சி எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. இதை வச்சு கட் பண்ணிக்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பென்சில் எடுத்துக்கோங்க. பென்சிலோட பின்பகுதியை வச்சு இதுக்கு வந்து ஸ்மைலி ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்கிறதுனால 2 கண் வச்சுக்க போகிறோம். இப்போது இதுக்கு வந்து இப்போ நம்ம கண் வச்சுட்டோம். பென்சிலை வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துட்டோம் அப்படின்னா கண் மாதிரி வந்துடும். இப்போ நம்ம எல்லாத்துக்குமே நம்ம வந்து கண் வச்சிடலாம். இப்போ வந்து கண் வச்சாச்சு. வச்சதுக்கப்புறமா இதில் சுற்றி இருக்கிற மாவெல்லாம் நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாவு வந்து நமக்கு வேஸ்ட்டாக போகாது. அடுத்தது நம்ம விரிக்கும்போது இதை போட்டு சேர்த்து நம்ம விரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை வச்சு இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு வந்து வாய் வந்து ரெடி ஆயிரும். இப்போ சூப்பராக நம்ம ஸ்மைலி ஸ்வீட் வந்து ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். மீதி இருக்கிற மாவையும் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. எடுத்து கட் பண்ணி கண் வச்சாச்சு, வாய் வச்சாச்சு, எல்லாம் வச்சாச்சு. பார்க்குறதுக்கு பாருங்கள், ஸ்மைலி ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிட்டு இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதில் போட்டு இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாம். பொரித்து எடுத்து 2 பக்கமும் திருப்பி போட்டு பொன்னிறமாக ஆனதும் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம போட்டு பொரிச்சிடலாம்.
சூப்பராக ஸ்மைலி ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சின்ன பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இந்த. இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இதை வந்து சாஸோட தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய பையன் சாஸ் வச்சு தான் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மம்மி அப்படின்னு சொன்னான். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.